அனைவருக்கும் வணக்கம் வைணதேயாவின் கதை நேரம் நா பார்த்தசாரதியின் மணி பல்லவம் அத்தியாயம் பதினைந்து இளங்குமரன் ஆவேசம் பட்டினப்பாக்கத்து பெருவீதியின் திருப்பத்தில் இளங்குமரனை கண்டதும் கதக்கண்ணனும் மற்ற நண்பர்களும் குதிரைகளை நிறுத்தி கீழே இறங்கி சூட நின்று கொண்டார்கள் எதிர்பாராத நிலையில் அவர்களை அங்கே சந்தித்த வியப்பு அடங்க சில வினாடிகள் ஆயிற்று இளம் குமரனுக்கு கும்பிடப்போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் என்று பழமொழி கூறுவார்கள் இளங்குமரா நாங்கள் உன்னை தேடித்தான் வந்து கொண்டிருக்கிறோம் அதற்குள் நீயே எதிரே வந்துவிட்டாய் உன்னிடம் அவசரமாக பேச வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கின்றன என்று பேச்சை தொடங்கினான் கதக்கண்ணன் அதை கேட்டு இளங்குமரன் சிரித்துச் சொல்லலானான் நான் தெய்வமும் இல்லை நீங்கள் என்னை கும்பிடுவதற்காக தேடி வரவும் இல்லை நான் மட்டும் தெய்வமாயிருந்தால் இந்த பட்டினப்பாக்கம் என்னும் அகநகரத்தை இப்படியே அடியோடு பெயர்த்து கொண்டு போய் கிழக்கே கடலில் மூழ்க செய்து விடுவேன் இங்கே பெரிய மாளிகைகளின் அகன்ற இடங்களில் சிறிய மனிதர்கள் குறுகிய மனங்களோடு வாழ்கிறார்கள் இவர்கள் பார்வை பேச்சு நினைவு செயல் எல்லாவற்றிலும் சூழ்ச்சி கலந்திருக்கிறது சூது நிறைந்திருக்கிறது பின்புறம் திரும்பி யாருடைய வரவையோ எதிர்பார்க்கிறார் போல் நோக்கினான் இளங்குமரன் பின்புறம் ஒன்றன் பின் ஒன்றாக பீதியை கடந்து சென்று கொண்டிருந்த இரண்டு மூன்று தேர்களின் தோற்றம் அவன் பார்வையை அப்பால் சென்று காண முடியாமல் தடுத்துவிட்டது கதக்கண்ணனும் மற்ற நண்பர்களும் இளங்குமரனின் பார்வை யாரை தேடி ஆத்திரத்தோடு அவ்வாறு பின்புறம் திரும்புகிறது என்று தெரியாமல் மயங்கினர் அப்போது வா அப்பனே நன்றாக பின்தொடர்ந்து வா ஒரு கண்ணோடு இன்னொரு கண்ணையும் பொட்டையாக்கி முழு குருடனாக திருப்பி அனுப்பி வைக்கிறேன் என்று பின்புறம் திரும்பி நோக்கியவாறே இளங்குமரன் மெல்ல கருவிக்கொண்டு முணுமுணுத்த சொற்களை அவனுக்கு மிகவும் அருகில் நின்ற கதக்கண்ணன் கேட்க முடிந்தது பட்டினப்பாக்கத்தில் இளங்குமரனுக்கு ஆத்திரம் மூட்டக்கூடிய அனுபவங்கள் எவையேனும் ஏற்பட்டிருக்க வேண்டுமென கதக்கண்ணன் நினைத்து கொண்டான் இளங்குமரனுக்கு அப்போது நல்ல பசி பசியின் வேதனையும் ஆத்திரத்தோடு சேர்ந்து கொண்டிருந்தது நாளங்காடியிலிருந்து தொடர்ந்து ஏற்பட்ட அனுபவங்களால் அவனுக்கு உண்டாகி இருந்த இனம் புரியாத மனக்கொதிப்பும் சேர்ந்து சினமாக மூண்டிருந்தது பின் தொடர்ந்து வந்த ஒற்றைக்கண்ணன் அருகில் வந்திருந்தால் தனக்கு இப்போதிருந்த சினத்தில் அவனை பந்தாடியிருப்பான் இளங்குமரன் அருகில் தென்படாததால் அந்த ஒற்றைக்கண் மனிதன் பிழைத்தான் குதிரைகளையும் அருகில் நடத்தி கொண்டு இளங்குமரனோடு மேலே தொடர்ந்து நடந்தார்கள் நண்பர்கள் சிறிது தொலைவு சென்றதும் நேற்றே இரவில் என்று தொடங்கி எதையோ அவசரமாக சொல்ல முற்பட்டான் கதக்கண்ணன் ஆனால் இளங்குமரன் அதை பற்றி இப்போது இங்கே சொல்ல வேண்டாம் பிறகு தனியே கேட்டு தெரிந்து கொள்கிறேன் என்று கூறி மேலே பேசவிடாமல் கதக்கண்ணனின் நாவை அடக்கிவிட்டான் நெருங்கிய நண்பர்களாகிய தாங்கள் உடனிருக்கும் போது இளங்குமரன் இப்படி நடந்து கொண்டதைக் கண்டு நண்பர்கள் சிறிது திகைப்படைந்தனர் இங்கே பட்டினப்பாக்கத்துக்கு நான் வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு யார் கூறினார்கள் என்று இந்த கேள்வியை இளங்குமரன் கேட்கும்போது வேறு கவனங்களிலிருந்து நீங்கி முற்றிலும் நண்பர்கள் பக்கம் கவனித்தவனாகத் தோன்றினான் நாலங்காடி பூத சதுக்கத்தில் முல்லையை சந்தித்ததையும் அவளிடம் இருந்து விவரமறிந்து கொண்டதையும் கதக்கண்ணன் இளங்குமரனுக்கு சொன்னான் கதக்கண்ணா நானும் முல்லையும் நாளங்காடிக்குப் புறப்படும்போது உன் தந்தையார் கவலை கொண்டார் நான் இறுதி வரையில் முல்லைக்கு துணையாயிராமல் போய் விடுவேனோ என்று அவர் பயந்ததற்கு ஏற்றாற் போலவே நடந்துவிட்டது பூத சதுக்கத்தில் நின்று கொண்டிருந்தபோது யாரோ ஒரு கலைஞனுக்கு இரக்கம் போய் எப்படி எப்படியோ வம்புகளில் மாட்டிக்கொள்ள கொள்ள நேர்ந்துவிட்டது முள்ளையில் தனியே விட்டுவிட்டு அவளிடம் சொல்லிக் கொள்ளாமலே நான் பட்டினப்பாக்கம் போகும்படி ஆகிவிட்டது பாவம் என் மேல் பெரும் கோபம் ஏற்பட்டிருக்கும் தந்தையாரிடத்தில் போய் நடந்ததையெல்லாம் சொல்லி இருக்க போகிறாள் அவர் முனிவரிடம் என்னை பற்றி குறைபட்டு கொண்டிருப்பார் என்மேல் ஆத்திரத்தோடு உன் தந்தையார் என்னை எதிர்பார்த்து காத்திருப்பார் என்று வருத்தம் தோய்ந்த குரலில் கதக்கண்ணனிடம் கூறினான் இளங்குமரன் தந்தையார் உன்மேல் சினம் கொள்ளும்படியாக முல்லை ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாள் இளங்குமரா உன்னை அவர் கோபித்துக் கொள்ள கூடாது என்பதில் உனக்கு எவ்வளவு கவலை உண்டோ அதை காட்டிலும் அதிகமாக முல்லைக்கும் உண்டு என்பதை நான் அறிவேன் என்று ஆறுதலாக மறுமொழி கூறினான் கதக்கண்ணன் மேலே அவனே கூறலானான் இளங்குமரா இந்திர விழாவின் இரண்டாம் நாளாகிய இன்றைக்கு நானும் நம் நண்பர்களும் உன் நலனை கருதி உன்னிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கலாம் என நினைக்கிறோம் நீ அதை மறுக்காமல் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் உங்கள் வேண்டுகோள் இருக்கட்டும் அதை அப்புறம் பார்க்கலாம் இந்த கணமே நிறைவேற்றிக்கொள்ள வேண்டிய அவசர வேண்டுகோள் ஒன்று எனக்கு இருக்கிறது அது நிறைவேறாவிட்டால் நடந்து கொண்டிருக்கும் போதே எங்கேயாவது மயங்கி விழுந்து விடுவேன் நான் ஒரே ஒரு தான் சொல்வேன் ஒரு வினாடிதான் சொல்வேன் இதோ கேளுங்கள் நண்பர்களே மறுமுறை கேட்டால் சொல்ல மாட்டேன் என்று இறைந்து சொல்லிக்கொண்டே வந்த இளங்குமரன் குரலை சிறிதாக்கிக் கொண்டு இதழ்களில் குறுநகை இழங்க மெல்ல நண்பர்களை பார்த்து கூறினான் இப்போது அடியனுக்கு நல்ல பசி வயிறு பஞ்சாய் பறக்கிறது இளங்குமரன் என்ன பெரிய வேண்டுகோள் விடுக்கப் போகிறானோ என்று திகைத்திருந்த நண்பர்கள் இதை கேட்டு உறக்க சிரித்தார்கள் இளங்கும்பரனுக்கு நண்பர்களும் உற்சாகமும் சேர்ந்து வந்து சந்தித்து விட்டால் இப்படித்தான் நகைச்சுவை பிறக்கும் கதக்கண்ணா இன்றைக்கு இந்த வம்பெல்லாம் வந்து சேராமல் நாளங்காடியிலிருந்து நேரே முள்ளையோடு வீட்டுக்கு போய் சேர்ந்திருந்தேனானால் மோர்குளமும் பொறியிலுமாக அற்புதமான விருந்து கிடைத்திருக்கும் நான் மிகவும் துர்பாகியசாலி நண்பர்களே கையால் மோர்க்குழம்பும் உணவும் இன்றைக்கு எனக்கு கொடுத்து வைக்கவில்லை அடடா முல்லையின் மோர்க்குழம்பு இன்றைக்கெல்லாம் கையில் மணந்து கொண்டிருக்குமே என்று கூறிக்கொண்டே இளங்குமரன் நாக்கி சப்பு கொட்டின போது நண்பர்களுக்கெல்லாம் நாவில் சுவைநீர் ஊறியது என் தங்கை படைக்கும் மோர்க்குழம்பு நன்றாக இருக்குமோ இல்லையோ நீ அதை பற்றி சொல்வது மிக நன்றாக இருக்கிறது இப்போது இதை கேட்ட நண்பர்களெல்லாம் என் வீட்டுக்கு முல்லையின் மூர்க்குழம்பை நினைத்துக்கொண்டு கொண்டு முற்றுகையிட்டுவிட்டால் என் கதி என்ன ஆவது என்று கூறிக்கொண்டே இளங்குமரன் முகத்தை பார்க்க நிமிர்ந்த கதக்கண்ணன் அவனுடைய பார்வையும் குறிப்பும் வீதியின் பின்பக்கம் சென்று திரும்புவதை கவனிக்க தவறவில்லை வெளியில் மிகவும் சர்வ சாதாரணமாக சிரித்து பேசிக்கொண்டே உள்ளே தீவிரமாக எதையேனும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் தன்மை இளங்குமரனுக்கு உண்டு என்பது கதக்கண்ணனுக்கு தெரியும் என் கண்களிலும் பார்வையிலும் இதழ்களிலும் நகை நயம் விளங்க மலர்ந்து தோன்றும் இளங்குமரன் முகத்தில் இப்போது பசிவாட்டமும் சோர்வும் தெரிவதையும் கதக்கண்ணன் கண்டான் சில சமயங்களில் தன்னுள்ளே ஓடும் நினைவுப் புயலின் வேகத்தை வெளியே தெரியவிடாமல் மறைக்கும் சாதனமாக இந்த சிரிப்பையும் கலகலப்பான பேச்சையும் பயன்படுத்தும் வழக்கமும் இளங்குமரனுக்கு உண்டு என்பதையும் கதக்கண்ணன் அறிவான் என்னவோ வேண்டுகோள் விடுக்கப் போவதாக சிறிது நேரத்துக்கு முன் கூறினாயே கதக்கண்ணா தன்னுடைய நினைவுகளிலிருந்தும் வேறு கவனத்திலிருந்தும் விடுபட்டு வந்தவனாக உடன் வந்த கதக்கண்ணன் பக்கமாக திரும்பி இந்த கேள்வியை கேட்டான் இளக்குமரன் தன்னுடன் வந்த மற்ற நண்பர்களின் முகங்களை பார்த்தான் கதக்கண்ணன் அப்படி பார்த்தவுடனே நண்பர்களில் சிலர் கதக்கண்ணனை சிறிது தொலைவு விலக்கி அழைத்து கொண்டு போனார்கள் பின்பு திரும்பி வந்து மீண்டும் எல்லோருடனும் கலந்து கொண்டார்கள் நண்பர்களின் அந்த செயல் இளங்குமரனுக்கு புதுமையாகவும் வியப்பு அளிப்பதாகவும் இருந்தது இளங்குமரா நம் ஆசிரியர் பிரானிடம் இன்று காலையில் நண்பர்கள் உன்னை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்களாம் அவர் உன்னை இன்று பிற்பகலுக்குள் சந்திக்க விரும்புகிறாராம் யார் நீலனாக மரவரா ஆம் இப்போது நாம் நீலனாக மரவருடைய படைக்கல சாலைக்குத்தான் போய்க் கொண்டிருக்கிறோம் நீலனாக மரவருடைய படைக்கலை சாலைக்கு போவதற்கும் நீ இப்போது என்னிடம் கூறுவதற்கு இருந்த வேண்டுகோளுக்கும் என்ன தொடர்பு அந்த வேண்டுகோளை இப்போது இங்கே பொது இடமான நடுவீதியில் வைத்துக்கொண்டு கொண்டு உன்னிடம் கூறுவதை விட படைக்கல சாலைக்கு சென்ற நீலனாக மரவரே உனக்கு தெளிவாக எடுத்து கூறும்படி செய்யலாம் என்று நண்பர்கள் கருதுகிறார்கள் நண்பர்கள் கருதுவதை பற்றி எனக்கு மகிழ்ச்சிதான் என்னிடம் சொல்லாமலே என்னென்னவோ திட்டமிட்டு கொண்டு செய்கிறீர்கள் எனக்கு கெடுதலாக ஒன்றும் செய்துவிட மாட்டீர்கள் என்று நான் உறுதியாக நம்பலாம் ஆனால் ஒன்றுமட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் கவலைப்பட்டு பயந்து கொண்டிருப்பது போல் இந்த பெரிய நகரத்தின் இருண்ட வனங்களிலோ ஆள் பழக்கமற்ற கடற்கரை ஒதுக்கங்களிலோ இளங்குமரனை யாரும் அவ்வளவு எளிதாக கொன்று போட்டுவிட முடியாது இப்படி இந்த வாக்கியத்தின் அமங்கலமான கடைசி பகுதியை இளங்குமரன் சொல்லி முடிப்பதற்குள் கதக்கண்ணன் அருகில் வந்து அவன் வாயை பொத்திவிட்டான் பித்தனை போல் இதென்ன பேச்சு இளங்குமரா உன்மேல் அன்பும் பற்றும் உள்ளவர்கள் உனக்காக அனுதாபப்படுவதற்கு கூட உரிமையற்றவர்களா அந்த அனுதாபத்தையும் அக்கறையையும் நீ ஏன் தவறாக எடுத்துக்கொள்கிறாய் சில சமயங்களில் என்மேல் அனுதாபப்படுகிறவர்களுக்காக நானே அனுதாபப்படும்படி நேர்ந்து விடுகிறது என்னை கோழையாக்க முயல்கிற அனுதாபத்தை நான் ஒப்புக்கொள்ள முடிவதில்லை என்னை பற்றி எனக்கு என் மனதில் எவ்வளவு தன்னம்பிக்கையும் உரமும் உண்டோ அதில் அரை பகுதியாவது மற்றவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவன் நான் அப்படி இருந்தால்தான் மற்றவர்கள் என்னை தைரியமுள்ள மனிதனாக நினைக்கிறார்கள் என்று நான் பெருமைப்படலாம் நீங்கள் எல்லோரும் என் அன்புக்கு உரியவர்கள் பெரு வீரர் ஆகிய என் மதிப்புக்கு உரியவர் எனக்கும் உங்களுக்கும் படைக்கல பயிற்சியும் போர்த்துறை கலைகளும் கற்பித்த ஆசிரியர் பிரான் அவர் ஆனால் அதற்காக அவரும் நீங்களும் சேர்ந்து கொண்டு என்னை தெருவில் திரியும் சிறு பிள்ளையாக எண்ணி எனக்கு அனுதாபப்படுவதை நான் ஏற்பதற்கு இல்லை வலது கையை மேலே தூக்கி ஆட்டிக்கொண்டே ஆவேசத்தோடு பேசினான் இளங்குமரன் அப்போது அந்த நிலையில் அவனை எதிர்த்து பேசி மறுமொழி சொல்வதற்கே தயங்கி அஞ்சினார்கள் நண்பர்கள் இதன் பின் பட்டினப்பாக்கத்து எல்லை கடந்து மறுவூர் பாக்கத்துக்குள் நுழைகிறவரை நண்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை இப்போது அவர்கள் பாக்கத்தில் நெருங்கிக் கொண்டிருந்தனர் மெல்ல மறுபடியும் இளங்குமரனிடம் பேச்சை தொடங்கினான் கதக்கண்ணன் பசி கோபத்தில் ஏதோ பேசிவிட்டாய் இளங்குமரா ஆசிரியர் பிரானிடமும் அப்படி ஏதாவது ஆத்திரப்பட்டு பேசிவிடாதே பசி கோபமல்ல நண்பனே கோபப்பசி என்றே வைத்துக்கோள் என்று பழைய வேகம் குறையாமலே பதில் வந்தது இளங்குமரனிடம் இருந்து எதுவா இருந்தாலும் இருக்கட்டும் ஆசிரியர் பிரானை சந்தித்ததும் உன்னுடைய வயிற்றுப்பசி பசி கோபம் கோபப்பசி எல்லாமே நீங்கி விடுகின்றனவா இல்லையா பா என்று நகைத்தபடி சொன்னான் கதக்கண்ணன் பதினாறாவது அத்தியாயம் மணிப்பல்லவம் அடுத்த பதிவில் தொடரும் நன்றி